அன்பு எபிசோட் சிக்ஸ்.
வெற்றி வெற்றி, என்னப்பா காலையில் வெள்ளனவே ஆஃபீஸ் கிளம்பி வந்துட்டியா?
எஸ் மேம், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து சார் கால் பண்ணியிருந்தார். இந்த தடவை ஆடிட்டிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் வெரிஃபை பண்ண சொல்லியிருந்தார். ஸோ நான் வெரிஃபை பண்ணலான்னு சீக்கிரமாக வந்துட்டேன்.
வெரி குட் வெற்றி, இப்படி தான் இருக்கணும். ஆஃபீஸ் வந்த புதுசுலேயே நீ எல்லா வேலையும் சீக்கிரமாக கற்றுக்கணும்னு நினைக்கிற. வெரி குட்பா.
Thank you ma'am. நானும் உங்களை மாதிரி ஆஃபீஸை கண்டிப்பாக சீக்கிரமாக நிர்வாகம் பண்ணுவேம்மா. உங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலான்ட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக வெற்றி, சீக்கிரமாக நீயும் எல்லாமே கற்றுக்குவ. இதே ஃபோர்ஸோடு இருந்தேன்னா கண்டிப்பாக எல்லாமே கற்றுக்கலாம்.
கண்டிப்பாக மேம்.
ஆமாப்பா, நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு வந்தேன். நம்ம கம்பெனியோட எம்ப்ளாயீஸில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு நல்லா ப்ரொமோஷன் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஹெச்ஆர் கிட்ட இருக்குது, அதை நீ கலெக்ட் பண்ணி வை.
கண்டிப்பாக மேம், இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஒர்க்கை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கை என்னன்னு பார்க்குறேன் மேம்.
சரிப்பா, நீ பாரு, நான் கிளம்புறேன்.
Okay ma'am.
அம்மா அம்மா எப்போம்மா ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்க? ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஏதாவது ஜூஸ் கொண்டு வர சொல்லட்டுமாம்மா? இல்லைம்மா அனிதா, இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன் ஜூஸு. எங்கள் பிள்ளைங்களையெல்லாம் காணோம்? இங்கே தாம்மா எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்க, இருங்கம்மா வருவாங்க.
ஐ பாட்டி, எப்போ வந்தீங்க?
இப்போ தாண்டா செல்லம், வாடா செல்லம். என்ன அனிதா, பிள்ளையை கவனிக்கிறதே இல்லையா? பிள்ளை பாரு எவ்வளோ மெலிஞ்சு போயிருக்கான்னு. இல்லை மாம், நான் நல்லா தான் கவனிச்சிட்ருக்கேன். அப்புறம் ஏன் இப்படி மெலிஞ்சு போயிருக்கா? எங்கே கவின்? எங்கே கவின்? இங்கே தாம்மா எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பான். எங்கே மாம் சாப்பிட்ற கொடுத்ததெல்லாம் நல்லா சாப்பிட்டா தானே. காய்கறி வேணான்றா, ஃப்ரூட்ஸ் வேணான்றா, வெஜிடபிள்ஸ் வேணான்றா, வெறும் சாக்லேட்ஸு ஐஸ்கிரீமு இந்த மாதிரி தான் கேட்குறா மாம். மடி ஜூலி, இங்கே பாரும்மா, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு இதெல்லாம் நல்லா சாப்பிட்ணுமா, அப்படின்னா தான் உடம்புக்கு நல்லா சத்து வரும். இல்லாட்டி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஊசி தாம்மா போடணும்.
இல்லை பாட்டி, எனக்கு சாக்லேட்ஸும் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை பாட்டி.
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது ஜூலிமா, நல்லா சாப்பிட்டுக்கணும். பார்த்தீங்களாம்மா, என்ன சொன்னாலும் இவன் இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கா. எப்போ பார்த்தாலும் chocolate, ice cream, pizza, burger இந்த மாதிரியே தாம்மா சாப்பிட்றா. அனிதா, நீயும் வெளியே கிளப்பு அது இதுன்னு போகாமல் பிள்ளைய ஒழுங்காக பாரு. Okay ma'am. சரிம்மா, நான் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் என்னன்னு பாருங்கள். என்ன ஜூலி, பாத்தியா, நீ சாப்பிடாம இருக்கிறதுக்கு பாட்டிமா என்னைய சத்தம் போடுறாங்க.
ஓகே மாம், இனிமேல் நான் கரெக்டாக சாப்பிட்றேன் மாம்.
ம், வெரி குட் கேர்ள். அண்ணே, என் ரூமுக்கு ஒரு ஜூஸ் ஒன்று எடுத்துகிட்டு வாங்கண்ணே.
ஆ சரி பாப்பா.
யோ தண்டச்சோறு தண்டபாணி, நீ இந்த ரூமில் தான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன அனிதாமா, காலையில் இவ்வளோ கோபம்?
எல்லாம் உன்னால தான் என் தண்டச்சோறு.
நான் என்ன பண்ணேன் அனிதா?
எங்கள் பிள்ளைய உங்களை பார்த்துக்க சொல்லி வீட்டில் விட்டுட்டு போனால் நீ மட்டும் நல்லா சோறு தின்ட்டு வீட்டில் உட்காந்துருக்க, பிள்ளை பாரு எப்படி மெலிஞ்சு போயிருக்கான்னு.
இல்லையேம்மா, பிள்ளைய நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைக்கு என்ன நல்லா தானே இருக்கா?
நீ எங்கேயா பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்ட? எங்கள் அம்மா பாரு பிள்ளை எப்படி மெலிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி என்னைய சத்தப்படுறாங்க. தண்டமாக வீட்டில் உட்காந்துட்டு தானே இருக்க, ஒழுங்கா பிள்ளைய பார்க்கலாம்ல.
அடேங்கப்பா, நீ மட்டும் ஏழு எட்டு கம்பெனிக்கு ஓனரு, எனக்கு தண்டன்ற, நீயும் தண்டமாக தானே இருக்கா?
நீ பேசுவியா? இன்னும் பேசுவ. உன்னைய வீட்டோட மாப்பிள்ளையா உட்கார வச்சிருக்குல்ல.
அப்படின்னா உங்கள் அம்மாட்ட சொல்லி எனக்கும் கம்பெனியில் ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கி கொடு, நானும் நல்லா வேலை பார்க்குறேன்.
ஆமாம், நீ நல்லா வேலை செஞ்சு கிழிச்சிட்ட. ஏற்கனவே உனக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுத்தாச்சு, அதையும் இழந்துட்ட. இப்போ போய் நான் எங்கள் அம்மாட்ட என்னான்னு கேட்குறது?
சரி சரி, கோவப்படாத அனிதாம்மா, இதுக்கெல்லாமா கோவப்படுவ?
இதெல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்கள் அம்மாட்ட நான் தான் திட்டு வாங்கிட்டே இருக்கேன். உன்னைய போய் கல்யாணம் பண்ணேன் பாரு.
சரி சரி, கோவப்படாத அனிதாம்மா.
ஐயோ போயா, எத்தனை சொன்னாலும் உனக்கு சொர்ணன்றதே வரமாட்டேது.
வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது எவ்வளோ பெரிய போஸ்டிங்கு. இவ பேச வந்துட்டா பெரிய இவ மாதிரி. நம்ம வேலையை பார்ப்பண்டா தண்டபாணி, நீ படுத்து தூங்கு நல்லா.